தற்போதைய அண்மை செய்திகளை நம்ம பார்த்துட்டு நான் மீண்டும் உங்ககிட்ட வரேன். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுபான்சு சுக்லா உட்பட நான்கு பேர் கொண்ட குழுவினர் பூமிக்கு புறப்பட்டிருக்கிறார்கள். தற்போதைய அண்மை செய்தியாக நம்ம பார்க்க முடிகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த பதினான்கு நாட்களாக தங்கி பல்வேறு ஆய்வு பணிகளை மேற்கொண்ட இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா உட்பட நான்கு பேர் கொண்ட குழுவினர் ஆக்சியம் போர் திட்டத்தின் மூலமாக மீண்டும் பூமிக்கு புறப்பட தொடங்கியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாசா நேரலையில் வழங்கக்கூடியதை jaya plus மூலமாக நேயர்கள் பார்க்க முடியும். அந்த காட்சிகளை தான் இப்போ நம்ம நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா உட்பட நான்கு பேர் கொண்ட குழுவினர் ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக அமெரிக்காவினுடைய புளோரிடாவிலிருந்து புறப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாள் பயணத்திற்கு பிறகாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அவர்கள் சென்றடைந்த நிலையில் கடந்த நாட்களாகவே அவர்கள் பல்வேறு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார்கள். குறிப்பாக இஸ்ரோ வடிவமைத்து கொடுத்திருக்கக்கூடிய ஏழு விதமான ஆய்வுப் பணிகளை சர்வதேச விண்வெளி மையத்தில் சுபான்சு சுக்லா மேற்கொண்டார். அது வெற்றிகரமாகவும் மேற்கொள்ளப்பட்டது என முன்பு இஸ்ரோவால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாசாவும் அதற்கான புகைப்படங்களை எல்லாம் வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையிலே சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுபான்சு சுக்லா உட்பட நான்கு பேர் கொண்ட அந்த குழுவினர் டிராகன் விண்கலம் மூலமாக அந்த புறப்படக்கூடிய காட்சிகளை நேரலையில பார்க்க முடிகிறது. இந்த காட்சி என்பது சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து நேரடியாக நாசாவின் வழியாக கிடைக்கப்பெறக்கூடிய காட்சிகள். அந்த நேரலை காட்சிகளை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த திரையில வெள்ளை கலர்ல நம்ம பார்க்க முடிகிறதா டிராகன் அந்த விண்கலம், அதை பார்க்க முடிகிறது. அதற்குள்ளாக தான் சுபான்சு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்களுமே உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். அது சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பாக பேசிய இஸ்ரோவினுடைய முன்னாள் விஞ்ஞானி டாக்டர் இளங்கோவன் தெரிவிக்கும் போது கூட அது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் அந்த இருபது மீட்டர் அளவுக்கு அது பின்னோக்கி நகர்ந்து வருவதற்கு. அந்த செப்பரேஷன் தான் இப்ப நடக்குது அப்படின்றத நம்ம நேரலையில திரையில பார்க்க முடிகிறது. நாளைய தினம் இந்திய நேரப்படி நான்கு ஐந்து மணிக்கு அமெரிக்காவினுடைய புளோரிடா கடற்கரையில சுபான்சு சுக்லா பயணித்து வரக்கூடிய இந்த விண்கலம் என்பது கடலில் தரையிறங்க இருக்கிறது. இதற்கான வானிலை அந்த முன் அறிவிப்புகளை எல்லாம் அவர்கள் முன்பே வழங்கியிருக்கிறார்கள். எத்தனை மணிக்கு தரையிறங்கக்கூடும், மீட்பு பணிகளை நாங்கள் எப்படி மேற்கொள்வோம், அந்த கப்பல் ஹெலிகாப்டர் உள்ளவற்றெல்லாம் எப்படி சென்று மீட்டு வருவார்கள், அதற்கு பிறகு ஏழு நாட்கள் சுபான்சு சுக்லா தொடர்ச்சியாக கண்காணிப்பில் இருப்பார். இப்படியான விஷயங்கள் எல்லாம் நாசாவும் இஸ்ரோவும் முன்பே நம்ம வழங்கியிருக்கிறதெல்லாம் நம்ம முந்தைய செய்திகளில் பார்த்திருக்க முடியும். இந்த நிலையிலே இதற்கு முன்பு எத்தனையோ பயணங்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இது போன்ற விண்கலன்கள் சென்றிருந்தாலும் கூட இந்தியாவிற்கு இது மிகப்பெரிய பெருமையான ஒரு தருணம் தான். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல ராகேஷ் சர்மா சென்றதற்கு பிறகாக முதல் இந்திய விண்வெளி வீரர் ஒருவர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று மீண்டும் பத்திரமாக பூமிக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருப்பது இதுவே முதல் முறை. இந்த நிகழ்வு தான் தற்போது jaya plus வாயிலாக நேரலையில பார்க்க முடிகிறது. நாசாவிடமிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய அந்த பிரத்யேக காட்சிகள் மூலமாக ஜெயா பிளஸும் இந்த காட்சிகளை நேரலையில ஒளிபரப்பி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நம்மோடு செய்தியாளர் முத்து நேரலையில இணைந்திருக்கிறார். நாம் அவரோடு பேசலாம். முத்து, இப்போ சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து அந்த டிராகன் விண்கலம் பிரிய தொடங்கி இருக்கிறது. என்ன தற்போதைய நிலவரங்கள், பதிவு செய்யுங்க சுருக்கமா.
யோகேஸ்வரன், குறிப்பாக ஏற்கனவே திட்டமிட்டபடி, அதாவது ஏற்கனவே நாசா திட்டமிட்டபடி சரியாக நான்கு முப்பத்தைந்து மணிக்கு அவர்களுடைய பயணம் விண்வெளியிலிருந்து தொடங்கும் என குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த டிராகன் விண்கலம் அந்த பிரியக்கூடியது சற்று சிறிய தாமதம் என்பது ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்தார்கள். இதனால் அவர்களுடைய பயணம் என்பது திட்டமிட்ட நேரத்தை விட சற்று தாமதமாக தான் ஆகி தற்பொழுது அந்த விண்கலம் டிராகன் விண்கலம் என்பது பிரிந்து தற்பொழுது பூமியை நோக்கி வரக்கூடிய அந்த காட்சியை தொடர்ச்சியாக நம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்க முடியும். தொடர்ந்து நம் நேரலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த சுபான் சுக்லா சுபான்ஷு சுக்லா உட்பட மொத்தம் நான்கு பேர் கொண்ட குழு இந்த ஆய்வினை முடித்துவிட்டு வெற்றிகரமாக இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பயணம் என்பது அவ்வளவு எளிதான பயணம் இல்லை. கிட்டத்தட்ட ஒருவர் சுபான் சுக்லாவுக்கு மட்டுமே ஐநூற்றி ஐம்பது கோடி என்பது செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஐநூற்றி ஐம்பது கோடி செலவில் கிட்டத்தட்ட ஏழு ஆராய்ச்சிகளை அவர் வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பதாக ஏற்கனவே நாசா தரப்பிலிருந்து தகவல் என்பது தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட அவருடைய ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்குமே மனிதனுடைய ரத்தம் ஓட்டம், அதே போல தசைகள் சுருங்குவது, அது மட்டுமல்லாமல் எலும்புகளுடைய நிலை, அதே போல மனநிலை, உயிரினங்கள் எவ்வாறு வாழும், தாவரங்கள் எப்படி வளருமா வளரா என்பது குறித்த பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளும். கிட்டத்தட்ட சுபான் சுக்லா பொறுத்த வரைக்குமே ஏழு விதமான ஆராய்ச்சிகள் என்பது மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இங்கு பூமியிலிருந்து விண்வெளிக்கு செல்லும் பொழுது ஒரு ஷெட்யூல் நம்ம எப்படி ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு திட்டமிட்ட நிகழ்வுடன் ஏற்கனவே சென்றிருக்கிறார். குறிப்பாக ஒரு ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடும் போது அதற்கான அந்த ஷெட்யூல் என்பது போடணும். அதே போலதான் எந்த மொத்தம் நான்கு விஞ்ஞானிகள் சென்றாலும் கூட எந்தெந்த விஞ்ஞானிகள் எவ்வளவு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பது குறித்த திட்டமிட்டல் தான் சென்றிருந்தார்கள். அதன் அடிப்படையில் சுபன் சுக்லாவை பொறுத்த வரைக்குமே ஏழு வித ஏழு ஆராய்ச்சிகளை முடித்துவிட்டு தற்பொழுது திரும்பியிருக்கிறார். தற்பொழுது இந்த பயணம் என்பது வெற்றிகரமாக தொடங்கி இருக்கிறது. அந்த விண்வெளி மையத்திலிருந்து அந்த டிராகன் விண்கலம் என்பது அங்கிருந்து பிரிந்து அந்த பயணம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த பயணம் தொடங்குவதற்கு முன்பாக அந்த பயணத்திற்கான ஏற்பாடுகள் முழுமையாக சரி செய்யப்பட்டிருக்கிறதா, எதுவும் இந்த பிரச்சனைகள் வராமல் வெற்றிகரமாக பூமியில் இறங்க வேண்டும், அந்த கடற்கரையில் இறங்க வேண்டும் என்பது குறித்ததான் ஒவ்வொரு முறையுமே அந்த பயணம் ஏற்கனவே இந்த பயணம் தொடங்கும் பொழுது, அதாவது ஏற்க கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த பயணம் இவர்கள் பயணம் மேற்கொண்டார்கள். அதற்கு முன்பாக ஆறு முறை பல பிரச்சனைகள், அதாவது தொழில்நுட்ப கோளாறு, வெதர் பிரச்சனை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு ஏழாவது முறையாக தான் இந்த பயணம் என்பது அவர்கள் பூமியிலிருந்து விண்வெளிக்கு சென்றார்கள். அதே போல தற்பொழுது விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்ப இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத வகையில் அவர்கள் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்ப வேண்டும். அதே போல அவர்களை கடற்கரையில் இறக்க வேண்டும். அதுக்கு அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு அவர்களை எப்படி அந்த கப்பலிலிருந்து ஏற்றி அதன் பிறகு ஏற்கனவே சுனிதா வில்லியம்ஸ் வரும்பொழுது நம்ம அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்கும் பார்த்தோம். அவர்கள் அந்த விண்கலத்தில் வரும்போது எப்படி இருப்பார்கள், பயணம் செய்யும் பொழுது அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், அது எப்படி இருக்கும், அது மட்டுமல்லாமல் அவர் எந்த மாதிரியான உணவு உட்கொள்வார்கள், இந்த இடைப்பட்ட இந்த பயண நேரத்தில் அவர்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது தண்ணீர், உணவுப் பொருட்கள், மற்ற இதர பொருட்கள் என தேவையான பொருட்கள், அது மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப கோளாறுகள் எதுவும் பிரச்சனைகள் ஏற்படாத அளவுக்கு எல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கிறதா, அது மட்டுமல்லாமல் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதற்கு மாற்றுப்படியாக ஆல்டர்னேட்டாக என்னென்ன பண்ண வேண்டும் என்பது குறித்த பல ஆய்வுகள், அது மட்டுமல்லாமல் பல முன்னெச்சரிக்கைகளுடன் மேற்கொள்ளப்பட்டு தான் தற்போது இந்த டிராகன் விண்கலம் என்பது அதிலிருந்து பிரிந்திருக்கிறது. சரியாக இரண்டு பதினை பதினைந்து மணிக்கு அதனுடைய அந்த கதவுகள் என்பது திறக்கப்பட்டு அதுக்கப்புறம் இரண்டு இருபத்தஞ்சுக்கு உள்ளே உட்கார்ந்தாலும் கூட அந்த விண்கலம் என்பது பிரிய வேண்டும். விண்கலம் பிரியப்பட்டு தான் தற்பொழுது அந்த பூமியை நோக்கி வரக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. இவங்க பூமியை நோக்கி வந்து கொண்டாங்க. தொடர்ச்சியாக நாளைய தினம் சரியாக மூன்று மணிக்கு, ஏற்கனவே நாசா தரப்பிலும் தெரிவிக்கப்பட்ட தகவல் மூன்று மணிக்கு அவர்கள் பூமிக்கு வருவார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இவங்க இங்கிருந்து செல்லும் பொழுது இருபத்தெட்டு மணி நேர பயணமாக இருந்தாலும் தற்பொழுது இருபத்தி ரெண்டரை மணி நேர பயணத்தில் தான் இவங்க இங்கே வரவிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல் இந்த பயணம் வந்த பிறகு அவர்களுடைய அடுத்த கட்டமாக ஏழு நாள் மருத்துவ கண்காணிப்பில் இருந்தாலும் கூட இந்த இடைப்பட்ட இந்த இருபத்தி நான் இரண்டு இரண்டரை மணி நேரமுமே ஒவ்வொரு நிமிடமுமே நாசாவும் சரி இஸ்ரோவும் சரி தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய அந்த இடைப்பட்ட பயணத்தில் அவர்களுடைய தொடர் தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொண்டே தான் இருப்பார்கள். அவர்களுடைய பயணம் எந்த அளவுக்கு இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான அந்த பொருட்கள் இருக்க இருந்தாலும் கூட அதெல்லாம் சரியாக இயங்குகிறதா என்பது குறித்து தொடர்ந்து விஞ்ஞானிகள் அவர்களை தொடர்ச்சி தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டு பேசி வருவார்கள். இதனை தொடர்ந்து தான் நாசா விண்வெளி மையத்திலும் சரி இஸ்ரோ விண்வெளி மையத்திலும் சரி தொடர்ந்து விஞ்ஞானிகள் அதனை கண்காணித்து வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் அவர்கள் கடற்கரைக்கு வந்து இறங்கின பிறகு அந்த கப்பலில் ஏற்றி செல்லக்கூடிய அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடியும். அதற்கான ஏற்பாடுகளும் ஏற்கனவே நாசா செய்திருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த உடனடியாக
தொடர்ந்து பேசலாம், விவரங்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள்.